நாகை அருகே கடந்த ஒரு மாதமாக நீடித்து வரும் குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கிராமங்களில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். குடிநீர் குழாய்கள் இருந்தும் தண்ணீர் விநியோகிக்கப்படாததால் 5 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று குடிநீர் கொண்டு வரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெவ்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வரும் நீரை மாற்றி மாற்றி குடிப்பதால் உடல் நலம் கெட்டுப்போவதாகவும் கிராம மக்கள் கூறினர்.
தண்ணி வருது, ஆனால் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்து ஒரு 3 மாசமா தண்ணியே வரல சார். தண்ணி இல்லாமல் நாங்கள் தண்ணி தூக்க போனாலும் பசங்கள்லாம் எல்லாம் பெயிண்ட் வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கானுவ. தண்ணி தூக்கிறதுக்கு நேரம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே போனாலும் பைபாஸில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். விடிய 3 மணிக்கு வர்றோம் சார், 6 மணி 7 மணி ஆகிட்டு தண்ணி கொண்டு வர்றதுக்கு. அப்படி வந்து நாங்கள் பிள்ளைங்கெல்லாம் சோறு தண்ணி சமைச்சு வேலை வித்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது சார். நாங்கள் போய் யூனியன்லையோ இல்லை கிளார்க்குக்கிட்டையோ இல்லை பஞ்சாயத்து ஆஃபீஸ்லையோ போய் சொன்னால் இந்த வர்றேன்னு சொல்கிறாங்க. திரும்ப அதை என்னானே கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னானே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
எல்லோரும் இங்கே ஜுரம், தண்ணியை மாற்றி மாற்றி குடிக்கிறது. எல்லாருக்கும் சளி, ஜுரம், இருமல். உப்பு தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஈசனூர் போய் டெய்லி தண்ணி தூக்கிட்டு வரணும். போய் இங்கேருந்து 2 கிலோமீட்ரு 3 கிலோமீட்டருன்னு போய் தண்ணி தூக்கிட்டு வராங்க.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சக்கரபாணி தெருவில் 1000க்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் அங்கு உரிய சாலை வசதி இல்லாததால் சாலையில் மழைநீர் தேங்கி விவசாய நிலம் போல காட்சியளிக்கிறது. பள்ளி செல்லும் மாணவர்களும் அன்றாட பணிகளுக்கு செல்வோரும் இந்த சகதியை கடந்தே செல்ல வேண்டியுள்ளது. இந்த அவலத்தை மாநகராட்சிக்கு உணர்த்தும் வகையில் சாலையில் நாற்று நட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சரியான சாலை வசதி இல்லை. 22வது வார்டில் துணை மேயரோட வார்டு. இந்த வார்டில் நின்று தான் துணை மேயர் என்ன செஞ்சார், ஜெயிச்சார். ஜெயிச்சு இந்த பகுதிக்கு இது வரலும் சரியான சாலை வசதி எதுவும் செய்யலை. சரிங்களா? நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். இன்றைக்கி ரொம்ப எங்களால் முடியாத காரணத்தினால நாற்று நட்டு நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சிக்குட்பட்ட லட்சுமி நகர், ஜோதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள காலி நிலங்களில் பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவர்கள் குப்பைகளை கொட்டிவிட்டு செல்வதாக புகார் எழுந்துள்ளது. குப்பை கழிவுகளில் இருந்து வெளியாகும் துர்நாற்றத்தால் வாழ்வதற்கே தகுதியற்ற பகுதியாக தங்களது கிராமம் மாறி வருவதாக பெருமாள்பட்டு பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
என்ன பிரச்சனைனா, இங்கே குப்பையை எடுத்துகிட்டு வந்து கொட்டிட்டு இருக்காங்க. குப்பையை எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்கன்னு நாங்கள் கேட்டோம்னா எங்களுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. லேடிஸ் தானே நின்று பதில் சொல்லலான்னு கூட இது பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து இந்த குப்பைலாம் ஓரளவுக்கு அப்படியே ஸ்மெல் அடிக்காமல் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனே நிறைய ஸ்மெல் வருது. அது வேறு இல்லாமல் இங்கே வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே ஃபீவர் வந்துச்சு. இந்த குப்பையினால ஈ ஃபுல்லாக வீட்டில் வந்துடுது. இதுக்காக நாங்கள் கொசு வலைலாம் எல்லாம் இது ரெடி பண்ணி போட்டோம். அப்படி இருந்து கூட ஒரு இதுவும் கிடையாது.